மருந்து கம்பெனிகளிடம் லஞ்சம் பெற்று தொழிலாளர்கள் நல திருத்த சட்டத்தை அமல்படுத்தியுள்ளனர் திருச்சியில் மருத்துவ பிரதிநிதி சங்கத்தினர் குற்றச்சாட்டு தொழிலாளர் நல திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி மருத்துவ பிரதிநிதிகள் சங்கத்தின் சார்பில் மாவட்ட நிர்வாகி இனியன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்றது ஆர்ப்பாட்டத்தின் போது தொழிலாளர் நல சட்ட திருத்தத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் தொழிலாளர் விரோத போக்கினை கைவிட வேண்டும் சிந்தி பல போராடி பெற்ற தொழிலாளர் நல சட்டத்தை மாற்றாதே உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர் ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் ரங்கராஜ் பாக்யராஜ் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில செயலாளர் செல்வராஜ் மத்திய அரசு கடந்த இருபத்தி ஒராம் தேதி நாற்பத்தி நான்கு தொகுப்பு சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக மாற்றியதை கண்டித்து மூன்று நாட்கள் கருப்பு பற்றி அணிந்து பணிகளில் ஈடுபட்டும் அகில இந்திய அளவில் போராட்டத்தில் ஈடுபட்டும் வருகிறோம் மத்திய அரசு மருத்துவ பிரதிநிதிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு தொன்னூற்று ஆறில் வழங்கிய சட்டத்தினை மீண்டும் வழங்க வேண்டும் எங்களுக்கு உரிய நல திட்டங்களை வழங்க வேண்டும் மத்திய அரசு இந்த சட்டம் குறித்து யாரிடமும் ஆலோசிக்காமல் சட்டத்தை அமல்படுத்தியுள்ளது உடனடியாக இதனை திரும்ப பெற வேண்டும் முத்தரப்பு கூட்டம் மூலம் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் மூலம் கிடைத்த அனைத்தையும் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒரே கையெழுத்தில் அதை நீக்கிவிட்டன மீண்டும் போராடி அதனை பெற்றோம் ஆனால் மருந்து கம்பெனியிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு தொழிலாளிகளை தெரிவு நிறுத்தி இருக்கிறது சட்டத்தை திரும்ப பெறும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என தெரிவித்தார் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த நாற்பத்தி நாலு சட்டமாக இருந்த மருத்துவ பிரதிநிதிகளுக்கு இருந்த சட்டத்தை நான்கு கோடுகளாக மாற்றியிருக்கிறது கண்டித்து அகில இந்திய அளவிலே எஃப்எம்ஆர்ஏ சம்மேளனம் அறிவுறுத்திப்படி இன்று இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு மூன்று நாட்களும் ஒரு கருப்பு தினமாகவும் ஒரு கருப்பு பேச்சு அணிந்தும் எங்களுடைய பணியை நாங்கள் செய்வதும் பிளஸ் எங்களுடைய கூடுதலாக அங்கு அங்கே மாநில மாவட்ட அளவிலே அகில இந்திய அளவிலே மொத்தமாகவும் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை கண்டன ஆர்ப்பாட்டத்தை எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எங்களுடைய கோரிக்கையில் வலியுறுத்தி நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் நடத்தி கொண்டிருக்கோம் இதில் நான்கு கோடுகளாக என்பது என்றால் எங்களை மருத்துவ பிரதிநிதிகளுக்கு எக்ஸ்பி ஆக்ட் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தொழிற்தகர சட்டத்தின்படி இந்திய அரசாங்கம் எங்களுக்கு கொடுத்த அந்த சட்டத்தை மீண்டும் இந்த அரசாங்கம் எங்களுக்கு வழங்க வேண்டும் எங்களுக்கு தொழிற்சங்கத்தின் அடிப்படையில் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நல பலன்களையும் எங்கள் சட்டம் சார்பாக கிடைக்க வேண்டும் இந்த அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இந்த மசோதாவை யாரிடமும் எதுவும் கேட்காமல் உடனடியாக இதை அமுல்படுத்தியதற்கு எதிர எதிர்ப்பாகவும் அந்த நாலு சட்டத்தை மறுபடியும் திரும்ப பெற்று நாற்பத்தி நாலு சட்டத்தில் எங்களுக்கு மருத்துவ பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நலன்களும் கிடைக்கிறதுக்காகவும் நாங்கள் போராடிக் கொண்டிருக்கிறோம் இந்த போராட்டத்தின்படி கடை இறுதி வரை எங்களுக்கு கிடைக்கும் முறை நாங்கள் போராடி கொண்டுதான் இருப்போம் மத்திய அரசாங்கம் ஏற்கனவே நாங்கள் கூடியிருக்கதின்படி போராடி பெற்ற நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாக நாங்கள் போராடி பெற்ற தொழில் தகவலால் சட்டத்தில் ட்ரிபிள் ட்ரிபிள் ட்ரைபாட்டி கமிட்டி ஒன்று நாங்கள் நடத்தியிருந்தோம் அந்த ட்ரைபார்ட்டி கமிட்டி என்பது முத்தரப்பு கூட்டம் முத்தரப்பு கூட்டத்தில் எங்களுடைய தொழிற்சங்கத்தின் சார்பாக எங்கள் தொழிலாளர்கள் நல சார்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மூன்று டிரைப்பாட்டி கமிட்டியை இந்த அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி அரசாங்கம் வந்தவுடன் ஒரே கையெழுத்தில் நீக்கப்பட்டது இதே மோடி அரசாங்கம் இதே மோடி தான் கையெழுத்து போட்டு நீக்கப்பட்டார் அதையும் நாங்கள் மறுபடியும் போராடி ரெண்டாயிரத்தி பதினேழு டிரைப்பாட்டி கமிட்டியை கூப்பிட வேண்டும் என்று அறிவித்தோம் ஆனால் இந்த அரசாங்கம் கண்துடைப்பு வேலையாக இரண்டாயிரத்தி பதினேழு உங்களுக்கு இருக்குது என்று சொல்லிவிட்டு மறுபடியும் இந்த அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற நடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இது அனைத்தும் உங்களுக்கு செல்லாது என்று அறிவிக்கப்பட்டதை கண்டித்து இன்று நாங்கள் அனைத்து தோழர்களும் அகில இந்திய அளவில் தெருவில் இறங்கில் போராடக்கூடிய நிலைமையை இந்த மத்திய அரசாங்கம் செய்திருக்கிறது மத்திய அரசாங்கம் இன்னும் கூடுதலாக செய்திருக்க சொல்ல வேண்டும் என்றால் மருந்து கம்பளிகளிடம் கூடுதலாக லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு எங்களது தொழிலாளிகளை தெருவில் இருக்கக்கூடிய வகையில் இன்று நிறுத்தியிருக்கிறது அனைத்து தோழர்களும் கொந்தளித்து இந்த நாட்டில் நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து அகில இந்திய அளவில் நடக்கக்கூடிய போராட்டங்களில் கொந்தளிப்போடு எங்களுடைய போராட்டங்களை எதிர்ப்பை நாங்கள் தெரிவிப்போம் என்று